சூரத்து தௌபா உணர்வான வசனம். தேம்பி தேம்பி அழத்தோணும் அதை ஓதுகிற நேரத்தில் சுப்ஹானல்லாஹ், அன்பின் உச்ச வடிவத்தை அல்லாஹ் பேசுறான். ஒட்டுமொத்த பேரும் உங்களை கைவிட்ட நேரம், அந்த குகையிலே நீங்கள் தடித்து இருந்த நேரம், ரப்புல் ஆலமீன் உங்களை பாதுகாத்து மதீனாவுக்கு அனுப்பினான் என்றால், தாய்மார்களே, வீட்டில் நடக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் உங்கள் கணவர்மார்கள் வந்து சொல்கிற நேரம், வல்லாஹு யர்சுக்கு மன் யஷா பிகைரி ஹிசாப், கணக்கில்லாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரிஸ்கை தருவான், கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லுங்கள் தாய்மார்களே. தாய்மார்களே, எந்த வரலாறை படித்தவர்கள் நாம்? எப்படிப்பட்ட வேதம் எங்களோடு இருக்கிறது? இந்த வேதத்தோடு வாழ்ந்து இந்த வரலாறுகளை படித்து பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அப்படிப்பட்ட வரலாறை உருவாக்க வேண்டுமா? இந்த கூத்துகளிலும் கும்மாளத்திலும் படத்திலும் அசிங்கத்திலும் ஆபாசத்திலும் நம்முடைய குழந்தைகளும் தாய்மார்களும் பெரியவர்களும் சீரழிந்து சின்ன பின்னமாக இருக்கிறார்களே, அப்படிப்பட்ட ஒரு நிலைமை உருவாக்குவதற்கு மூல காரணிகளாக நீங்களும் நானும் மாற வேண்டுமா? இந்த வேதத்தை அதாவது இந்த வேதம் வாழ வாழ வைக்கிற அளவுக்கு நானும் நீங்களும் இந்த வேதத்தை எடுத்து போய் வீடு வீடாக தட்டி தட்டி இது பேசுகிறது கேட்டீர்களா? உங்களுக்கெல்லாம் அமைதிப்படுத்துகிறது கேட்டீர்களா? சலாம் சலாம் அமைதியை சொல்லுகிறது கேட்டீர்களா என்று இவைகளை எல்லாம் கொண்டு போய் கொடுத்தோமா தாய்மார்களே? எங்களுடைய நிலைமை என்ன? உங்களுடைய நிலைமை என்ன தாய்மார்களே? சிந்திப்பதற்காக வேண்டி சொல்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் பாதுகாக்க நாடினால் அல்லாஹ் பாதுகாத்து தீருவான். ஹாஜரா அலைஹி ஸலாத்து வஸலாம் சிந்திப்பதற்காக வேண்டி சொல்கிறேன். ஹாஜரா அலைஹி ஸலாத்து வஸலாம் பக்கா என்ற ஒரு பள்ளத்தாக்கு, காபத்துல்லாக்கு போனா 4 இடத்துல ஏறி பாருங்க, அது குழி, மேலெல்லாம் மலை, பள்ளத்தாக்கு. அந்த பள்ளத்தாக்குல இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் பொண்டாட்டி புள்ளை விட்டுட்டு போறாரு. எப்படிப்பட்ட புள்ள? கை குழந்தை. எப்ப கிடைச்ச குழந்தை? 5 வருஷம், 10 வருஷம், அல்லாஹ் அஅலம், அல்லாஹ் அறிந்தவன். ஒன்று மட்டும் தெரியும், யாரம் என் தலைமுடி நரக்க பார்க்கிறது. மலக்கு வந்து சொல்கிறார், உங்களுக்கு குழந்தை கிடைக்க போகுதுன்னு சொல்றாரு. அப்ப இம்ராத்துன் ஃபலஹிகத், அவங்க மனைவி நின்று கொண்டு வீட்டுல சிரிக்கிறாங்க. என்ன கேட்டாங்க? ஆலிது அனா ஜூஸ், இந்த கிழவிக்கு புள்ள கிடைக்குமா? வஆதா பஹ்லி ஷேஹா, என் கணவர் கிழவனா நிக்கிறாரு. வஆதா பஹ்லி ஷேஹா, எங்க கணவர் கிழவன். வஅனா ஜூஸ், நான் ஒரு கிழவி. அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். ஆலிது அனா ஜூஸ், எனக்கு புள்ள கிடைக்குமா இந்த கிழவிக்கு? அத்தஅஜபீன மின் அம்ரில்லாஹ், மலக்குமார்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய விஷயத்தில் புதுனமா உங்களுக்கு? ரப்புல் ஆலமீன் நாடி நான் நடத்துவார். அத்தஅஜபீன மின் அம்ரில்லாஹ், அல்லாஹ் ஒன்றை நாடி நான் நடத்தி விட உங்களுக்கு புதுனமான்னு கேட்கிறார்கள். அப்படி கிடைச்ச புள்ள சுப்ஹானல்லாஹ். ரப்புல் ஆலமீன் என்ன சொன்னான்? பிரச்சனை வரும், அரவணைப்பை காட்டுவதற்கு. புள்ளையும் பொண்டாட்டியும் விட்டுட்டு போங்கண்டா, யாராவது நின்றா சுப்ஹானல்லாஹ், என்னையும் உங்களையும் விட இரக்கத்தில் உச்ச வடிவம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். நாங்க நீங்களாம் எவ்வளவு இரக்கமா நிற்போமோ அந்த இரக்கத்தை பேச நேரம் இல்லை. இது அவ்வளவு இரக்கம். அவர் குழந்தையும் பொண்டாட்டியும் விட்டுட்டு போற நேரம் அவங்க அம்மா பின்னாடி ஓடி வந்து கேட்கறாங்க, ஏன் இப்ராஹிம் ஒரு மனுஷன் இல்ல, தண்ணி சொட்டி இல்ல, மரமட்டை இல்ல, இதெல்லாம் அவங்க கேட்கல. இப்ராஹிம் என்னப்பா குழந்தையும் புள்ளைய விட்டுட்டு போறீங்க? அல்லாட ஆலயம் ஆதம் நபி கட்டினது மட்டும்தான் இருக்குது, வேற யாருமே இல்லைங்க. அவருக்கு பேச இயலாது. அவ்வளவு ஆத்திரம் ஒரு மாப்பிள்ளைக்கு இருந்தா சில நேரத்தில் அவங்க பேச மாட்டாங்க. அது ஆண்களோட சுபாவம். திரும்ப அந்த அம்மா கேட்கறாங்க, இப்ராஹிம் இவ்வளவு தூரம் கொண்டாந்து விட்டுட்டு போறீங்க? அல்லாஹ் முகம்மது நபி அங்க அனுப்ப விரும்பினான் காபத்துல்லாஹ். அதுக்கு தான் அந்த சந்ததியை உருவாக்குறான். அதான் வரலாறு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நானும் நீங்களும் காபத்துல்லாவை தவாஃப் பண்ண அல்லாஹ் நாடினான். அதுதான் உருவாக்குறான் அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ், அருமையாக உருவாக்குறான். அந்த அம்மா மூணாவது முறை கேட்கிறாங்க, ஏன் இப்ராஹிம், இப்ராஹிம் அல்லாஹ்வுடைய கட்டளையா? நான் அவ்வளவுதான். அந்த அல்லாஹ் எங்களை பார்ப்பான். சுப்ஹானல்லாஹ். இந்த தாய்மார்கள் வேணும். என்ன சொன்னாங்க? அல்லாஹ் எங்களை பார்ப்பான். இந்த மனைவியா நீங்கள் பிரச்சனை வருகிற நேரம் நீங்க எல்லாம் ஒரு மாப்பிள்ளை புள்ளை இப்படி விட்டுட்டு போறதா? ரப்புல் ஆலமீன் கூட சொன்னார், என் மாப்பிள்ளை நபி, அவர் சும்மா விட மாட்டார், எனக்கு என் மாப்பிள்ளைய தெரியும். அதான் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர் கூட போய் துவா கேட்கிறார். எப்படி கேட்கிறாரு? கொஞ்சம் தூரம் போய் ஒரு மணல் குண்டுக்கு மேல ஏறி குர்ஆன் சொல்லுது, ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் ஸுர்ரியத்தி பிவாதின் கைரி ஸி ஸர்இன் இந்த பைத்திக்கல் முஹர்ரம். இந்த துவாவை நான் ஆரம்பத்துல படிக்கிற நேரம் எனக்கு ஒரு ஆச்சரியம். இப்ராஹிம் நபி என்ன இந்த ஸ்டைல்ல கேட்கிறாரு, என்ன இதில் உள்ள யதார்த்தம் என்ன, என்ன அடிப்படையில் இவர் கேட்கிறார்? ஏன்னா ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் ஸுர்ரியத்தி, யா அல்லாஹ் என்னுடைய சந்ததியை நான் குடியமர்த்தி விட்டேன். கவனமா கேளுங்க. ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் ஸுர்ரியத்தி பிவாதின், ஒரு வாதுல பள்ளத்தாக்குல, கைரி ஸி ஸர்இன், எந்த விவசாயத்துக்கு லாயக்கு இல்லாத மண்ணுல, இந்த பைத்துக்கள் முஹர்ரம், உன் புனிதமான ஆலயத்துக்கு பக்கத்துல. இன்னைக்குள்ள நானும் நீங்களும் காபத்துல்லாக்கு போயிட்டோம். எப்படி துவா கேட்போம்? யா அல்லாஹ் உன் புனிதமான ஆலயத்துக்கு பக்கத்தில் வந்திருக்கிறேன் யா அல்லாஹ். இத முன்னாடி சொல்லி போட்டு வேணும்னா சொல்லுவோம், மரமட்டையே இல்லையா அல்லாஹ். அது ரெண்டாவது. இப்ராஹிம் நபி என்ன சொல்றாரு? ரப்பனா இன்னி அஸ்கம்து மின் ஸுர்ரியத்தி, என்னுடைய சந்ததியை குடியமர்த்தி விட்டேன். புள்ளை இல்ல, சந்ததி, அதிலிருந்து நபி வருவார். நபி சந்ததியை குடியமர்த்தி விட்டேன். ரப்பனா இன்னி அஸ்கம்து மின் ஸுர்ரியத்தி பிவாதி கைரி ஸி ஸர்இன், விவசாயத்துக்கே லாயக்கில்லாத, எதுவுமே லாயக்கில்லாத ஒரு வாது பள்ளத்தாக்கு, விவசாயத்துக்கு லாயக்கில்லாத இந்த பைத்துக்கள் முஹர்ரம், உன் புனிதமான ஆலயத்துக்கு பக்கத்தில். எதுக்கு தெரியுமா? ரப்பனா லியுகீமிஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக யா அல்லாஹ் அவர்களை விட்டு விடுகிறேன். தொழுகை அவர்கள் நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக விட்டு செல்கிறேன். ரப்பனா லியுகீமிஸ் ஸலா ஃபஜஅல் அஃபிதத்த மினன் நாசி தஹ்வி இலைஹிம், மனிதருடைய கல்புகளை அவர்கள் பக்கம் திருப்பி விடு. இதான் துஆ.
என்ன கேட்கிறார் இப்ராஹிம் நபி? ஏன் அதெல்லாம் மென்ஷன் பண்றாரு? யா அல்லாஹ், நான் இந்த இடத்துக்கு வந்தது சல்லிக்காக இல்லை, சுகத்துக்காக இல்லை, என் பொண்டாட்டி இங்க என் புள்ளைய விட்டுட்டு போறது சொத்து செல்வத்துக்கு இல்லை. அதான் மென்ஷன் பண்ற. ரப்பனா, என் பொண்டாட்டியை குபி அமர்த்திருக்கிறேன் எங்க பெரிய கோடீஸ்வரர் ஒரு இடத்துல, எக்கச்சக்கமா தண்ணி ஓடிட்டே போகுது, ஆறு, அங்கால போட்ட ஈச்சப்பழ மரம், இங்கால ஈச்சப்பழ மரம், எடுத்து எடுத்து சாப்பிடறதுக்கு ஒரு பூங்காவன. ரப்பனா, என்னுடைய ரப்பே, நீ குடி அமர்த்த சொன்னா என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளை, நான் மிகவும் நேசம் வைத்த என்னுடைய மகன், நான் மிகவும் பாசம் வைத்த என்னுடைய மகன், யா ரப்பே, காலம் கடந்து நீ எனக்கு தந்த குழந்தையா அல்லாஹ், கெஞ்சி கெஞ்சி கேட்டு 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 நீ எனக்கு தந்த குழந்தையா அல்லாஹ், என் அருமையான மனைவி, என்னை புரிந்த மனைவி, என்னை நேசித்த மனைவி, எல்லாத்தையும் எங்கே வைத்தேன் யா அல்லாஹ்? இன்னி அஸ்கந்து மின் சுர்ரியத்தி, என் சந்ததியை விட்டு வைத்தேன். எங்கே? பிவாதின், ஒரு வாது, ஒரு பள்ளத்தாக்கு, கைரு ஜீ ஜரஇன், எந்த விவசாயமும் செய்ய இயலாது, எந்த ரிஸ்கும் இல்லையா அல்லாஹ், தண்ணியும் இல்ல, சாப்பாடும் இல்ல. என்ன சொல்ல வாராரு? உன்னுடைய ரிஸ்கை நம்பினேன் யா அல்லாஹ், உன்னுடைய ரிஸ்கை நம்பினேன் யா அல்லாஹ். வல்லாஹு யர்சுகு மை யஷா பிகைரி ஹிசாப். அல்லாஹ் நாடினவர்களுக்கு கணக்கு இல்லாமல் ரிஸ்க் கொடுக்கிறார். இது மூமின்களுடைய நம்பிக்கை. தாய்மார்களை நீங்கள் நம்புறீர்களா? உங்கள் மாப்பிளமார்கள் பேங்குக்கு போற நேரம் நீங்கள் என்ன ஓதி காட்டணும்? வல்லாஹு யர்சுகு மை யஷா பிகைரி ஹிசாப். அல்லாஹ் கணக்கில்லாமல் நாடியவருக்கு ரிஸ்கை கொடுப்பான். இதை நீங்கள் ஓதி காட்ட வேண்டும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. என்ன சொன்னார்? பிச்சு தின்னுவதற்கு ஏதாவது உண்டா? குடிப்பதற்கு தண்ணி உண்டா? ரப்பே, எதுக்கு விட்டேன்? மென்ஷன் பண்றார். சொத்துக்கல்ல, செல்வத்துக்கல்ல, உனக்காக, உன் இரக்கத்துக்காக, உன் பாசத்துக்காக, நீ சொன்னதை செய்வதற்காக. லியுகீமிஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்கு. துனியாவிலே மிக சிறந்த இடம் பைத்துல்லா, தொழுவதற்கு காபத்துல்லா, ஹரம் ஷரீஃப். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சந்ததி அங்க அனுப்புறான். யா அல்லாஹ், குடியமர்த்தி விட்டேன், ஒன்றே ஒன்று செய்து விடு யா அல்லாஹ். ஃபஜ்அல் அஃபிதத்தன் மினன் நாசி தஹ்வீலி, அவர்கள் பக்கத்தில் மக்களுடைய கல்புகளை திருப்பி விடு யா அல்லாஹ். எவ்வளவு திருப்பிட்டான் அல்லாஹ், எவ்வளவு திருப்பிட்டான் அல்லாஹ். ஹாஜியார் ஓடுவார் அட்டாளச்சனையில, சஃபா மர்வாவுல, அந்த கிரீன் லைட்ல ஹாஜியார் ஓடுவார். நீங்க பணக்காரனா மினிஸ்டரா, ஒரு பெண் ஓடினால் நீங்க ஓடுங்க. அல்லாஹ் எவ்வளவு திருப்பினான், அல்லாஹ் எவ்வளவு திருப்பினான் கல்வை. அந்த ஜம்ஜம்மை குடிக்கிறோம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை ஞாபகப்படுத்துறோம். அந்த சந்ததிக்கு அல்லாஹ் என்ன கொடுத்த ரிஸ்க்? வல்லாஹு யர்சுகு மை யஷா.
அல்லாஹ் ரிஸ்க் கொடுப்பான். தாய்மார்களே, வீட்டிலிருந்து இதை சொல்லிக் கொடுங்கள் உங்கள் கணவர்மார்களுக்கு. பிரச்சனைகள் வருகிற நேரத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரிஸ்க்கு பொறுப்பாளர். அல்லாஹ் பாதுகாப்பான், அல்லாஹ் ரிஸ்க் கொடுப்பான். இதுதான் உங்களுடைய நீங்கள் பேச வேண்டிய வார்த்தைகள் தாய்மார்களே. எல்லாத்தையும் முடித்து விட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை சாகடிக்கவில்லை, ஜம்ஜம்மை கொடுத்தான். அவர்களுக்கு மட்டுமல்ல எங்களுக்கும் சேர்த்து 20 மில்லியன், 20 மில்லியன் நினைக்கிறேன், அல்ல 2 மில்லியன், 20 லட்சம், 2 மில்லியன் டிஸ்போசிபிள் கப்ஸ். அந்த டிஸ்போசிபிள் கப்ஸை ஹரம் ஷெரீஃப்களில் ஒவ்வொரு நாளும் வீசுறாங்க. சவுதி கவர்மெண்டுடைய அறிக்கை 20 லட்சம் ஜம்ஜம் தண்ணீர் குடிக்கிற டிஸ்போசிபிள் கப்ஸ் வீசுறாங்க. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் யர்சுகு மன் யஷா. அல்லாஹ் நாடினவருக்கு ரிஸ்க் கொடுப்பான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மட்டுமல்ல, எனக்கும் உங்களுக்கும் சந்ததிகளுக்கு. அப்படியே காலம் கடந்து திரும்ப வருகிறார் ஒரு மனைவி. இப்படி ஒரு தாயை நீங்க பாப்பீங்களா? அவர் வந்து சொல்லுகிறார், ஃபலம்மா பலக மஅஹு ஸஅய, அவருடைய மகன் கொஞ்சம் அவரோட வேலை செய்கிற அளவு, ஷாண்டா வேகமா போறது, ஷையண்டா ஓடுற மாதிரியும் என்று எடுக்கலாம், அல்லது வேலை செய்கிற ஒரு பருவம். ஃபலம்மா பலக மஅஹு ஸஅய, அல்லாஹ் வயசு சொல்லாம 5 வயசு 8 வயசு 10 வயசு சொல்லாம கொஞ்சம் நடக்கிற, ஓடுற, விளையாடுற, சரி செய்யற பருவம், ஒரு ஏதோ வேலை செய்யற பருவம், அந்த மாதிரி ஒரு பருவத்தை அடைகிறார் மகன். அந்த அம்மா மாப்பிள்ளை இல்லாம அந்த இடத்துல ஒரு கிராமமே உண்டாயிட்டு, தண்ணி வந்து அதை சொல்ல நேரம் இல்லை, தண்ணி வந்தா அந்த டைம்ல ஒரு பறவை பறக்கு பாலைவனத்தில். ரெண்டு விஷயத்துல தான் அங்க மக்கள் இருக்கிறத அவங்க புரிவாங்க. ஒன்று புகை கண்டுட்டாங்கண்டா எங்க குடியிருப்பு இருக்கேன்னு மக்கள் வருவாங்க, அல்லது தண்ணி இருந்தா மேலால பறவை பறக்கும். அந்த பறவைகளை கண்டு தூரத்தில் உள்ளவங்க எல்லாம் தண்ணி இருக்கேன்னு சொல்லி பாலைவனத்தில் அந்த இடத்துக்கு வருவாங்க. அது மாதிரி ஒரு குடியிருப்பு வந்துட்டு திரும்ப அல்லாஹ் அனுப்புற நேரம் மகன் பெருசு வந்து அவர் சொல்றாரு, இன்னி அராஃபில் மனாமி அன்னி அஸ்பௌக ஃபன்துர் மாதா தரா, என் மகனே உங்களை வெற்றதா ஒரு கனவு கண்டேன். இன்னி அராஃபில் மனாமி அன்னி அஸ்பௌக, உங்களை வெற்ற மாதிரி ஒரு கனவு கண்டேன், ஃபன்துர் மாதா தரா, நீங்க என்ன வாப்பா நினைக்கிறீங்கன்னு கேட்கிறார். ஒரு பொண்டாட்டி என்ன சொல்லி கொடுத்திருப்பாங்க வாப்பாவை பத்தி? மகன் என்ன சொல்ல, இஃப் அல் மா துஅமர், ஏவப்பட்டதை செய்யுங்க வாப்பா. நீங்க ஒரு பொண்டாட்டி உங்க வாப்பா வந்திருக்கிறாரு, இப்பதான் நினைவு வந்துச்சான்னு கொஞ்சம் கேளு பார்ப்போம், இவ்வளவு நாளை விட்டுட்டு இப்ப வந்திருக்கிறாரு, அதுல வேற உனக்கு குர்பான் வேற கொடுக்கறதுக்கா, ஃபர்ஸ்ட் விட்டுட்டு போனாரு, இப்ப கத்தியால வெட்டுறதுக்கு வந்திருக்கிறாரோ. அப்ப என்ன சொல்லுவாங்க பொண்டாட்டிமார்கள்? மாப்பிள்ளமார்களை காட்டி சில பொண்டாட்டிமார்கள் சொல்லுவாங்க, ஒன்னா நம்பர் லூஸ் அவர் அப்படிதான் வளர்த்துட்டு இருப்பாரு. அப்படியெல்லாம் வாப்பமார்களை பத்தி உமாமார்கள் சொல்லிக் கொடுக்குற உமாமார்கள் உண்டு. என்ன சொல்லியிருப்பாங்க தெரியுமா? உங்க வாப்பா நபி, அவர் யார் தெரியுமா? அவர் இறக்கம் எப்படி தெரியுமா? அவர் பாசம் எப்படி தெரியுமா? அவர் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? ஒரு தாயுடைய கதாபாத்திரம். சுபஹானல்லாஹ். வாப்பா வந்து மகனை அறுக்கணும் என்று கேட்கிற நேரம் ஒரு உம்மா என்ன சொல்லி கொடுத்திருந்தா மகன் என்ன பதில் சொல்லியிருப்பாரு? இவ்வளவு காலம் பிற வந்து இஃப் அல்மா துஅமர், வாப்பா உங்களுக்கு எதை சொல்லியிருக்கிறான் வந்தா அதை செய்ய வாப்பா. சத்துஜிதுனி இன்ஷா அல்லாஹ் மின சாபிரி, அல்லாஹ் மறுமை நாள்ல பொறுமையாளருடைய பட்டியலை விரிப்பானே, அப்ப என் பேரை பாப்பீங்க வாப்பா, என் பேரை பாப்பீங்க. ஃபலம்மா அஸ்லமா, அவர் இருவரும் கட்டுப்பட்டு விட்டார்கள். வத்தல்லஹு லில் ஜபீன், அவர் கொண்டு போய் மகனே என்று முகம் குப்புற பிரட்டி விட்டார், அல்லது நெத்தியை கொண்டு போய் கல்லில் வைக்கிறார். நான் கேட்கிறேன் உங்களுக்கு, அல்லாஹ் கூட சோதனையை தர்ற டைம்ல ஸ்டெப் ஸ்டெப்பா தருவான். ஃபர்ஸ்ட்டுக்கு சின்னது, அப்புறம் பெருசு, அப்புறம் பெருசு. உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். நான் ஒரு வாப்பா, எனக்கு அல்லாஹ் ரெண்டு ஆப்ஷன் தர்றான். புள்ளைய தந்துட்டு இங்க நெருப்பு கத்தியை வச்சுட்டு அல்லாஹ் கேட்கிறான், கத்தி எடுத்துட்டு போய் உங்க மகனுடைய தொண்டைக்குழிய அறுக்கணும், அது ஓகேயா? நெருப்புல பாயிறது ஓகேயா? ஒரு உதாரணத்துக்கு அல்லாஹ் சொன்னா நாங்க செஞ்சுதானே ஆகணும். இப்படி ரெண்டை கேட்டா நான் என்ன முடிவு எடுப்பேன் தெரியுமா? நெருப்புல பாயிறேன், என் மகன் தொண்டையை வெட்டவா, நான் பாயிறேன். தாய்மார்கள், நான் ஒரு வாப்பா, அதெல்லாம் விட பல மடங்கு நீங்க அன்பில் உச்சகட்டம். உங்க புள்ளைய கொண்டு போய் இங்க வைப்பீங்களா? அல்லாஹ் இப்ராஹிம் நபிக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்தது குழந்தைய வெட்ட சொன்னாங்க, நெருப்புல பாய சொன்னாங்க. நெருப்புல போட்டாங்க, அவர் தைரியமா போனார். அது சின்னது. எது கஷ்டம்? நெருப்புல பாயிறது அல்ல கஷ்டம், ரெண்டாவது குழந்தையை கொண்டு வந்து அறுக்கிறது இருக்குது, அதான் கஷ்டம். இப்ராஹிம் நபி ஸ்டெப் பவரான ஸ்டெப்புகள்லாம் கொண்டு வந்துட்டான். ஃபர்ஸ்டுக்கே குழந்தையா இருக்க சொல்லிட்டு நெருப்புல பாய சொன்னா அது பலத்தது இல்லை. வாழ்க்கை என்பது சோதனைகள் மெல்ல மெல்ல கூடிக்கொண்டே போகும். குழந்தை அறுக்கிறதுக்கு போப்பக்கள் எல்லாம் என்ன சொன்னா அல்லாஹ் விடுவானா? அல்லாஹ்வுடைய இரக்கம் என்ன? ஃபனாதைனா ஐயா இப்ராஹிம், இப்ராஹிம் என்று நாங்கள் கூப்பிட்டோம். கது சத்தக்த ருயா, நீங்கள் கனவை உண்மைப்படுத்தி விட்டீர்கள் இப்ராஹிம், வேண்டாம். அதுதான் பெருநாள். ஒரு புள்ள ஐசியூல இருந்தா புள்ள பொழைக்காத என்று டாக்டர் சொன்னா, திடீர்னு குழந்தை பொழைச்சி வந்தா அன்றைக்கு உங்களுக்கு பெருநாளா இல்லையா? இப்ராஹிம் நபி கத்தி எடுத்துட்டு போய் வெட்டணும் ரப்புல் ஆலமீன் சொல்லிட்டானே, ரப்பே நீ சொன்னா உன் மீது வைத்த அன்பு இது எல்லாத்தையும் விட பெருசு என்று போகிறார். ஃபனாதைனா யா இப்ராஹிம், இப்ராஹிம் என்று நாங்கள் கூப்பிட்டோம். கது சத்தக்த ருயா, கனவை உண்மைப்படுத்தி விட்டீர்கள் இப்ராஹிம், வேண்டாம் வேண்டாம் என்றோம். அவருக்கு பெருநாள் அன்றைக்கு, அதான் ஹஜ்ஜு பெருநாள். எது சந்தோஷம். ஏன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட வேலைகளை செய்ய மாட்டான். வாழ்க்கையில் உச்சக்கட்ட சோதனைகள் வருகிற நேரம் கடைசியில் வந்து அல்லாஹ் என்னையும் உங்களை அரவணைத்துக் கொள்வான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அரவணைத்துக் கொள்வான். அந்த அரவணைப்பு வேண்டுமா வேண்டாமா தாய்மார்களே? அந்த அரவணைப்பு வேண்டுமா வேண்டாமா?
அல்லாஹ்வை புரிந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நானும் நீங்களும் படிக்கிற நேரம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இவைகள் எல்லாத்தையும் நல்லபடியில் படிக்கிற நேரம் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் கல்புலை சக்கீனாவை இறக்குவார்.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.